திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முகச்சந்திர புருவன் சிலை விழியுங் கயல் நீல முகிலங்குழல் ஒளிர் தொங்கலொடிசை வண்டுகள் பாட மொழியுங்கிளிதழ் பங்கய நகை சங்கொலி காதிற் குழையாட முழவங்கர சமுகம் பரிமள குங்கும வாச முலையின் பரசகுடங்குவடினை கொண்டு நல் மார்பில் முரணுஞ் சிறு பவளந்தர லவடந்தொடையாடக் கொடி போல துகிரின் கொடியொடியும்படி நடனந்தொடை வாழை மறையும் படி துயல் சுந்தர சுகமங்கையரோடு துதை பஞ்சனை மிசையங்கசன் ரதியின்பமதாக செயல்மேவி தொடை சிந்திட மொழி கொஞ்சிட கலகஞ் சுழலாட விழி துஞ்சிட இடை தொய்ஞ்சிட மயல் கொண்டணை கீனு சுகச்சந்திர முகமும் பத அழகுந்தமியேனு கருள்வாயே. அகரந்திரு உயிர் பண்புற அரியன்பதுமாகி உறையுஞ் சுடர் ஒளியன் கனில் வளருஞ் சிவகாமி அமுதம் பொழி பறையந்தரி உமை பங்கர நாருக்கொரு சேயே. அசுரன் சிரமிரதம் பரிசிலையுங்கெட கோடு சரமும் பல படையும் பொடி கடலுங் கிரிசாய அமர் கொண்டையில் விடு செங்கர ஒளி செங்கதிர் போல திகழ்வோனே. மகரங்கொடி நிலவின் குடை மதனன் திருத்தாதை மருகென் தனி விருதும் பல முரசங்களை ஓத மறையன்றலை உடையும் படி நடனங்கொலுமாழை கதிர்வேலா. வடிவிந்திரன் மகள் சுந்தர மணமுங் கொடுமோக சரசங்குர மகள் பங்கொடு வளர்த்தென் புலியூரில் மகிழும் புகழ் திருவம்பல மருவுங் குமரேச பெருமாளே.